போறேன், அந்த நிகழ்ச்சிக்கு அஞ்சு மணிக்கு சாயங்காலம் போறேன்னா நாலு மணிக்கு அந்த ஊர்ல போயிட்டு திமுக ஐநூறு ரூபாய் கொடுக்குறேன், ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், நீ இந்த இடத்துக்கு வந்தேன்னா நான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன். ஏன்னா என் கூட்டத்துக்கு அவங்க போக கூடாது. அந்த பெண்களை கூட்டி பட்டியல அணைச்சு வச்சு, பட்டியல யார் அடிக்க வச்சா? ஆடு மாடு அடிச்சு வச்சா. ஆனா இங்க பெண்களை அடிச்சு வச்சிருக்காங்க. அது சில பெண்கள் போய் அவங்க கொடுக்குற ஐநூறு ஆயிரம் ரூபாய் போறாங்க. ஆனா அந்த பெண்களுக்கு நான் சொல்றேன், திமுக காரங்க ஜாகிரதையா இருங்க, எந்த வேணா பண்ணிடுவாங்க. மோசமானவன் மோசமானவன் அவனை நம்பி எங்கேயும் போயிடாது, மோசமானவன். ஏன்னா நம்ம வரலாறு பார்த்துட்டோம், கடந்த காலத்துல பார்த்துட்டோம். இதை விட ஒரு ஜனநாயக படுகொலை எங்கேயாவது இருக்குமா ஐயா? காசை கொடுத்து இந்த கூட்டத்துக்கு போவாதேன்னு காசு கொடுக்குறாங்களா? இவங்க எதுக்கே ஆட்சி, எதுக்கே ஓட்டு வந்து கேட்கறாங்க? ஏன்னா நாளைக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமாமா? உங்க பெண்களை அடைச்சி வச்சு நீ ஓட்டு போட்டாதான் உங்க பெண்களை விடுதலை பண்ணுவேன், இல்லைன்னா உங்க பெண்களை பூட்டி வச்சு ஏதாவது பண்ணுவேன்னு அதையும் மிரட்டுவாங்க நாளைக்கு. இதுதான் தேர்தல், இது வெட்கக்கேடு. தமிழ்நாட்டுக்கு ஒரு தேர்தல் ஆணையம் தேவையா? தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்துக்கு கண்ணு தெரியல, காது கேட்கல, சரியான மூளையில சிந்திக்க முடியல. அப்ப நான் என்ன சொல்றேன், நீங்க நினைச்சீங்க என்ன வேணா நினைச்சீங்க. கண்ணு கேட்கல, காது கண்ணு தெரியல, காது கேட்கல, சிந்திக்க முடியல. ஒரு தேர்தல் ஆணையம் இங்க நடக்கிற அநியாயம் அக்கிரமம் நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இங்க வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்க. இந்த தொகுதியில திமுக நூத்தி ஐம்பது கோடி. தேர்தல் ஆணையத்துக்கு போய் கேட்டா அப்படியா அப்படின்னு கேட்கிறாங்க. அவருக்கு தெரியாது, அமெரிக்கால இருக்கிறார், இங்க இல்லை. இது ஒரு வெட்கக்கேடு, இது ஒரு வெட்கக்கேடு, இது ஒரு தேர்தல். பணத்தை கொடுத்து கொடுத்து முப்பத்தி நாலு அமைச்சர்களில் முப்பத்தி மூன்று அமைச்சர்கள் இங்க இருக்கிறாங்க. முதலமைச்சர் மட்டும் சென்னையில் இருக்கிறார், அவர் வரமாட்டார். பக்கத்துல செத்தாங்க அறுபத்தி ஏழு பேர் வந்து பார்த்தாரா? இல்ல, இங்கே வரமாட்டார். இப்படி இருக்கின்ற ஒரு தேர்தல், இதுக்கு ஒரு தேர்தல் ஆணையம் தேவையா? ஆனா ஒண்ணு, அதுல நான் உங்களை நான் தப்பு சொல்ல மாட்டேன். இங்க இருக்கின்ற விக்கிரவாண்டி தொகுதியில் உள்ள மக்களை நான் தப்பு சொல்ல, அவங்களுக்கு ஐநூறு ரூபாய் பெரிய பணம், ஆயிரம் ரூபாய் பெரிய பணம். யார் ஐநூறு ரூபாய் கொடுத்தாலும் அது வாங்கிப்பாங்க, அது பெரிய பணம். ஏன்னா எழுபத்தி ஏழு ஆண்டுகள் சுதந்திரம் அடைந்தும் இன்னைக்கு வளர விடாம வாழ விடாம அகற்றுங்கள். எழுபத்தி ஏழு ஆண்டுகள் ஆகியும் இன்னும் அடிமைகளாக ஐநூறு ரூபாய் பெரிய பணம் அப்படின்னு இருக்கின்ற மக்கள், நான் உங்களுக்கு தப்பு சொல்ல மாட்டேன், தப்பு சொல்ல மாட்டேன், தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அடிமையா வச்சிருக்கிறான், உங்களை எல்லாம் கூலியா வச்சிருக்கிறாங்க. இது பத்தாதுன்னு ரெண்டு சமுதாயம் மோத விடணும், ரெண்டு சமுதாயம் அடிச்சுக்கணும், அடிச்சுக்கிட்டாதான் இவனுக்கு குளிர் காய்வானுங்க. இதுதான் அவங்க தொழிலா செய்தாங்க.
நம்ம மான மரியாதையோட வாழக்கூடாது, நிம்மதியா வாழக்கூடாது. நம்ம முன்னேறணும். நீங்க படிச்சீங்கன்னா ஓட்டு போட மாட்டீங்க, நீங்க அடிமையா தான் ஓட்டு போடுவீங்க. அதுக்காக தான் உங்களுக்கு படிப்பை கொடுக்க மாட்டோம், உங்களுக்கு வேலையை கொடுக்க மாட்டேன், உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்க மாட்டேன், உங்களுக்கு விவசாய திட்டங்களை கொடுக்கறது இல்லை. நேற்று உதயநிதி ஸ்டாலின் பேசுற, நாங்கள் பெண்களுக்கு நலத்திட்டங்கள் கொடுக்கின்றோம். என்ன நலத்திட்டம் கொடுக்க ஆயிரம் ரூபாய் வச்சு பெண்களை போய் ஓஹோன்னு வாழ போறாங்க தமிழ்நாட்டுல. அப்படியாம்மா? நீ கொடுக்குற காலையில ஆயிரம் ரூபாய் காலையில கொடுக்குறது சாயங்காலம் டாஸ்மார்க் தான் போக போகுது. ஆமா, திரும்ப ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் பேசிட்டு இருக்க. இவங்க அந்த ஆயிரம் ரூபாய் கேட்கல, இவங்க பிள்ளைக்கு வேலை கேட்கிறாங்க, இவங்க பிள்ளைக்கு படிப்பு கேட்கிறாங்க. மான மரியாதையோட வாழணும், சுயமரியாதையோட வாழணும். அதான் எங்களுக்கு வேணும், கௌரவமா வாழணும் இல்ல? எங்களுக்கு படிப்பு கொடு, வேலை கொடு, மத்தெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். நீ கொடுக்குற ஆயிரம் ரூபாய் பிச்சை போடுற ஆயிரம் ரூபாய் எல்லாம் வேண்டாம். அதுல கணக்கு சொல்றாரு வேற, அறுபதாயிரம் பெண்களுக்கு நான் விழுப்புரம் மாவட்டத்துல நலத்திட்டங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும். இங்க இருக்கிற தகுதியான பெண்கள் எத்தனை பேர் தெரியுமா இருக்காங்க? ஆறு லட்சம் பேர் இருக்கு. ஆறு லட்சம் பேர் அறுபதாயிரம் பேர் கொடுக்குறாங்க. இன்னொன்னு, அதுவரை திமுக வேட்பாளர் நேற்று பேசுறாரு பாத்தீங்களா? யாராவது வீடியோல பாத்தீங்களா? திமுக வேட்பாளர் பேசுறாரு, ஒரு தம்பி கேக்குறான், ஐயா எப்பயா மது விலக்கு கொண்டு வருவீங்கன்னு கேக்குறான் வேட்பாளரை பார்த்து, திமுக வேட்பாளர் பார்த்து. திமுக வேட்பாளர் என்ன சொல்றாரு தெரியுமா? அது எங்களால கிடையாது, நீங்க மோடியை போய் கேளு, மத்திய அரசு போய் கேளு. எம்எல்ஏ ஆகி சட்டமன்றத்தில் போய் ஏதாவது பேசுறாங்க, அது கூடமா தெரியல. மது விலக்கு என்பது மாநில பட்டியலில் இருக்கு, மாநில அரசு தான் அது முடிவு செய்ய வேண்டும். அதை விட அரசியல் சாசனம் கான்ஸ்டிடியூஷன், அதுல நாற்பத்தி ஏழாவது பாகத்துல என்ன இருக்கு? ஒவ்வொரு மாநிலம் இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலமும் மது விலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று அரசியல் சாசனத்துல கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில இருக்கு. அது தெரியுமா? இந்த வேட்பாளருக்கு தெரியுமா? தெரியறது வாய்ப்பு கிடையாது, இதெல்லாம் தெரியாது. அதனால அது தெரியறது வாய்ப்பு கிடையாது. இதுதான் வேட்பாளர், இதுதான் திமுக. இதேதான் நாடாளுமன்றத்தில் நடந்தது தமிழ்நாட்டுல. நாற்பது ஜெயிச்சோம், நாற்பது ஜெயிச்சோம். அந்த நாற்பது வேட்பாளர் கிட்ட போய் கேளுங்களா, ஏதாவது தெரியுமா? ஏதாவது விவரம் தெரியுமா? இந்த வேட்பாளர் எப்படி நல்லவங்களா, கெட்டவங்களா, படிச்சவங்களா, பண்புள்ளவங்களா, இல்ல கொலை செய்யறவங்களா, கஞ்சா விற்கிறவங்களா, சாராய விற்கிறவங்களா? எது எதையும் பார்க்கலையே. நாடாளுமன்ற தேர்தல் எதையும் பார்க்கலையே. சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க, தகுதியான வேட்பாளர் பார்த்து ஓட்டு போட்டீங்களா? இல்லையே. தமிழக மக்களை சிந்தித்து பாருங்க. ஒரு தகுதியான வேட்பாளர் அன்புமணி இருக்கிறார், சி அன்புமணி, ஒரு விவசாயி, விவசாயி மகன், நேர்மையானவர், நியாயமானவர், உங்களுக்காக உழைக்கின்றவர்.
இவரை தேர்தல் செய்யுங்க. திமுக வேட்பாளர் சட்டம்னா என்னன்னு தெரியல, சாராயம்னா என்னன்னு தெரியல. சாராயம்னா தெரியும், அது வேற, அது சட்டம், அதுக்கு சட்டம் தெரியல. மோடியை போய் கேட்கணும். ஏயா இந்த முதலமைச்சருக்கு நினைச்சு ஒரு கையெழுத்து போட்டா தமிழ்நாட்டுல பூர்ணம் போகுது, அது கூட தெரியாது. சட்டமன்றத்துக்கு அனுப்ப போறீங்களா? நீங்க அனுப்புவீங்களா? நினைச்சாலும் நடக்கும், நினைச்சாலும் நடக்காது. அதனால இதெல்லாம் நீங்க சிந்திங்க. உங்களை என்னென்னமோ அடிமை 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 நினைச்சிட்டு இருக்க. அவங்களோட நோக்கம் என்ன? இந்த சமுதாயத்தை மோதுவது, சமுதாயத்தை இடிச்சு படிச்சு படிச்சு அவங்க கணக்கு போடுறாங்க. ஓ, இங்கெல்லாம் போனா இந்த ஓட்டுலாம் அவங்க போட மாட்டாங்க, இது நமக்கு. அங்க ஊருக்கு போனா ஓ அது அவங்க அந்த ஓட்டெல்லாம் போட மாட்டாங்க, இது நமக்கு. இங்க போனா ஓ இந்த ஓட்டெல்லாம் நம்ம காசு கொடுத்து வாங்கி. இதுதான் இதுதான் திமுக. அதனால இந்த தொகுதியில் உள்ள அனைத்து சமுதாய கட்சிகள், அனைத்து சமுதாயங்களுக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள், அனைத்து கட்சிகளுக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த தேர்தல் உங்களுடைய மானம் மரியாதை காக்கின்ற தேர்தல். திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆட்சிக்கு வரப்போறது கிடையாது, அவங்க ஆட்சிக்கு போக போறது கிடையாது, ஆட்சி விட்டு போக போறது கிடையாது இந்த தேர்தலில். இன்னொரு தேர்தல். ஆனால் நமக்கு இது மானம் மரியாதை, மரியாதை, கௌரவம், சமூக நீதி, இடஒதுக்கீடு, சாதிவாரி கணக்கெடுப்பு, வளர்ச்சி. நந்தன் கால்வாய், நந்தன் கால்வாய், நந்தன் கால்வாய் கேட்டு கேட்டு அது போச்சா? ஓ, இவங்க அப்பா தான் முதல்ல கொண்டு வந்து அறிவிச்சது. ஏஜி ஏ கோவிந்தசாமி அவர்கள் திமுகவில் உதயசூரியன் சின்னம் கொடுத்தது ஏஜி சம்பத் அவங்க தந்தை. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல அறிவிச்சார், வேளாண் துறை அமைச்சராக இருந்தார். அன்னையிலிருந்து இன்னைக்கு ஐயோ வரப்போல தேர்தல் வரப்போல நந்தன் கால்வாய், நந்தன் கால்வாய், நந்தன் கால்வாய், அது படுவாங்க. ஏயா அதுக்கு மனசு கூட இல்லையா அவங்களுக்கு? அது ஒரு முந்நூறு கோடி செலவாமா ஐயா? துறிஞ்சராகல தென்பண்ணை இணைச்சு இங்க இருக்கிற ஒரு நாற்பத்தி நாலு ஏரிக்கு கொண்டு வர தண்ணி கொண்டு வர துப்பு இல்லை உனக்கு. நீ எதுக்கா நீ ஆளுங்க ஆட்சி செஞ்சு இருக்கீங்க, எலெக்ஷன் நேரத்தில் எதுக்கா வரீங்க, நீங்க ஓட்டு கேட்கறீங்க, என்ன நம்பிக்கையில ஓட்டு கேட்கறீங்க? இது வானம் பார்த்த பூமி, விவசாயத்தை நம்பி இருக்கிற மக்கள், இது கூலியா இருக்கு. காலகாலமா நீ கூலியா தான் இருக்கணுமா?